அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அரவிந்த் பேசுகிறேன். நம்ம புது டாபிக் பாதம் போற்றி. இதுக்கு போகணும்னா நமக்கு ஒரு ஹிஸ்டாரிக்கல் விஷயத்துலேருந்தே போவோமே, புராணங்கள்லேருந்தே போவோமே. பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா கோவில்கள்லையும் நம்ம சாதாரணமாக கோவிலில் போனால் பிரசாதம் கொடுப்பாங்க, குங்குமம் கொடுப்பாங்க, விபூதி கொடுப்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் பெருமாள் கோவில்களில் மட்டும் சடாரி அப்படின்னு சாத்துவாங்க. அது மேலே பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய பாதங்கள் ரெண்டு இருக்கும். ஏன் இது வச்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு சமயம் பெருமாள் பாத செருப்பை விட்டுட்டு போகும்போது மற்ற எல்லா அணிகலங்களும் செருப்பை பார்த்து கேலி பண்ணிச்சான். இந்த மாதிரி வந்து உன்னை எல்லாரும் வெளியே விட்டுறாங்க, நீ தான் கீழானவன், நாங்கெல்லாம் ரொம்ப வசதி அப்படின்னு சொல்லிச்சான். அப்போது அதை பார்த்து பாதணிகள் வந்து பெருமாளுக்கு சொல்லும்போது, எனக்கு எந்த விதமான பேதமும் கிடையாது, நம்ம நீ வந்து உன்னை பெருமைப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் கோவிலுக்கு எப்போ யார் வந்தாலும் உன்னுடைய பாதத்தை தான் தலையில வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சங்கு இந்த மாதிரி இருக்கிறது கிரீடம் இதெல்லாம் கேலி பண்ணதுனால தான் அடுத்த ஜென்மத்துல ராமரா இருக்கும்போது ராமருடைய பாதத்தை வந்து பரதர சத்துக்கணுங்களா வச்சு பூஜை பண்ணதா ஒரு நம்மளுடைய புராணங்கள் சொல்லுது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த பாதங்களை நம்ம கவனிக்கிறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே நம்ம பாதங்களை கால்களுக்கு முக்கியத்துவத்தை வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறோம். முகத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவத்தை பாதங்களுக்கு கொடுக்குறோம்னா இல்லை, அதுதான் உண்மை. முகத்தை நாலு வாட்டி பார்க்குறோம், ஃபேஸ் இது பண்ணுறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் கால்களில் எப்படி இருக்குன்றது கவனிக்கிறது கிடையாது. நம்ம ஈவன் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குனிஞ்சு சோப்பு கூட காலுக்கு ஃபுல்லாக போட மாட்டான். கால்களில் என்ன இருக்குதுன்னே தெரியாது, அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. கால்களில் நகங்களை சரியாக பராமரிக்க மாட்டாங்க, கால் இடுக்கில் சேத்து புண்ணு வரும், அதை சரியாக பராமரிக்க மாட்டாங்க, Treatment எடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் தான் என்ன ஆகுதுன்னா பின்னாடி ஒரு பெரிய பிரச்சனையாக கொண்டு போய் விடுது. இதில் எல்லா சர்க்கரை நோயாளிகளுக்கும் இந்த கால் பாதங்களில் புண்ணு வருமா? சர்க்கரை நோயாளிகளுக்கு கால்களில் எரிச்சல் இருந்தால் அவங்க பின்னாடி அது புண்ணாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? விரல் இல்லை கால்களே எடுத்துடுறாங்களே சில பேர், இது எல்லா சர்க்கரை நோயாளிகளுக்கும் எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருமா அப்படின்றத பற்றிலாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் வரப்போகிற வீடியோஸில். ஏன்னா இதில் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மெக்கானிசம் இருக்குது. நம்ம அந்த மெக்கானிசத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பாதங்களை ஈஸியாக பராமரிச்சுக்கலாம். கால்கள் வெட்டுப்படுறதுலேருந்து ஆம்புடேஷன் சொல்லுவாங்க, அதுலேருந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும். வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.